சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்துவும் போயிட்டு கிரிஷ் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாமே பண்றாங்க. ஆனாலும் அவங்க வந்து கேஸை வாபஸ் வாங்குற மாதிரி இல்லை, இதுக்கு மேல நம்மளால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம முத்து வந்து அவங்களுடைய பிளாஷ்பேக்கை சொல்றாங்க. சார், நீங்க யோசிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி ஒரு நிலைமையில நானும் தான் இருந்தேன். யாரோ பண்ண தப்புக்காக கடைசியில என்ன வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போட்டு அதனால இப்ப வரைக்கும் அந்த தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க. அப்படி ஒரு வலியும் வேதனையும் கிரிஷ்க்கு வேண்டாம், அதனாலதான் இந்த மாதிரி நான் சொல்றேன். எனக்காக சார், இனி கிரிஷ் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டான், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த ஒரு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. உடனே அந்த போலீஸ் வந்து சரி, இந்த ஒரே ஒரு முறை உங்களுக்காக விடுறேன், இன்னொரு முறை இதே மாதிரி பண்றன்ற ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா யாரையும் கேட்க மாட்டேன், நான் பாட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டே இருப்பேன்றாங்க. ரொம்ப நன்றி சார், எனக்காக நீங்க இந்த அளவுக்கு பேசினதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. இந்த விஷயம் மீனாவுக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. என்னக்கா இவ்வளவு நாள் ஆகுது நமக்கு கல்யாணம் ஆயிட்டு, நீங்களும் இந்த மாதிரி சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகணுன்ற விஷயத்த ஏங்க என்கிட்ட மறைச்சிங்க? இதை பெருமையா சொல்ல வேண்டிய விஷயமா, இதை பத்தி கேட்காதுன்னு முத்து சொன்னதும் மீனாவும் எதுவும் பேசாம அமைதியா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.